Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி முன்னாடி வந்து ஆதியை வந்து அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து என்னடா நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஆதின்னு கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க. மொத்த குடும்பத்தும் செம ட்விஸ்ட்டு வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து நடந்து வந்துட்டு இருக்கப்போ வந்து ஆதி பார்த்து கேட்குறாங்க, நீ எப்படி கரெக்டாக வந்து ஆதி கண்டுபிடிச்ச, பாரதி புருஷன் இல்லைன்னு அப்பையிலேருந்து உறுதியாக சொன்னீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்படி தாண்டா, எனக்கு தெரியாமல் வேறு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உனக்கு தெரியாதான்? அழகர் வந்து கரெக்டாக கேட்குறாங்க, என்னடா நீயே வந்து புருஷனாகலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லு நான் வேணால் சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இந்த இங்கே நடந்த விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு நீ வந்து வீட்டில் ஆண்டாள்கிட்டையும் யார்கிட்டையும் சொல்லிடாதடா. ஏன்டா நான் வேறு ரொம்ப ஓவராக வந்து இப்போ அவகிட்ட பேசி வச்சுட்டேன். ஏன்டா ஆண்டாளை பார்த்தா உனக்கு அவ்வளோ பயமா? பயம் கிடையாது, இந்த இதை வச்சே வந்து என்னை வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி எடுத்துருவா, நாலு நாளைக்கு அவளுக்கு தீனியே நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்ல மாட்டேன், சரி எப்படி வந்து நீ வந்து அவன் பாரதி புருஷன் இல்லைன்னு கண்டுபிடிச்ச அப்படின்னோடனே, ஏண்டா அவனை பார்த்தா தெரில பாரதி இருக்கிற அழகுக்கு இவனா வந்து ஹஸ்பண்டாக இருப்பான், அதெல்லாம் இருக்க வாய்ப்பு கிடையாது, சும்மா ஒரு ஃப்ளோவில் கேட்டேன், நல்ல வேளை அவன் பொண்ணு பேரை கேட்டோன்னா அவனுக்கு பதில் சொல்லி தெரியாமல் முழிச்சிட்டான், தேவையில்லாமல் வந்து பாரதிக்கு வந்து சிக்கலை உண்டாக்கிறாத அப்படின்னு சொன்னோன்னா காரை எடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்துட்டு இருக்கப்ப சொல்கிறாங்க, நீ ஒன்றும் வந்து கரெக்டான நம்ம ஊர் அட்ரஸ் எல்லாம் எதுவும் சொல்லிடுறியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் திருச்சியிலேருந்து வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே, சூப்பர், அது வரைக்கும் சந்தோஷம், நம்ம ஊரை வந்து சுற்றி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் உங்களுக்கு, இனிமேல் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதியை வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடியாகி வைக்கிறாங்க. எதுக்குடி இப்போ என்ன இவ்வளோ தூரம் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, உன் புருஷன் வரப்போகிறாருல, எப்படியும் வந்து அழகரை அழைச்சிட்டு வரேன்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டு இருக்காப்புல, அதனால் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பாட்டி வந்து யார் உன் புருஷன் வரான் அப்படின்னு பார்க்குறாங்க. கதவை திறந்தோன்னே வந்து ஆதியை அழைச்சிட்டு வர்றாப்புல. அதை பார்த்தோன்னே வந்து பாரதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக பாட்டி கேட்குறாங்க, எனக்கு தெரியும்டா அப்போயே வந்து நீ இவளை பார்க்குறதும் கரெக்டாக வந்து குழந்தைகிட்ட வந்து அவ்வளோ அன்பாக இருக்கும்போதே தெரியும் நீ தான் அவளோட புருஷனாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. ஏன்டா இப்படி வந்து அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை தானே பண்ணிகிட்டு இருக்க, உங்களுக்கு என்ன ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, உங்கள் உங்களுக்கு அன்பு பாசம் இல்லாமையா இருக்குது, ஓ உனக்கு ஒன்றுன்னா அவள் துடிக்கிறா, அவளுக்கு ஒன்றுன்னா நீ பார்க்குற, அப்புறம் ஏன் வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஆளுக்கு தனித்தனியாக இருக்கீங்க அப்படின்னோட, பாட்டி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிடலான்னு வாயை திறக்க வராங்க. அந்த சமயத்தில் அதை கரெக்டாக வந்து அழகர் வந்து நிப்பாட்டு பாட்டி ஒரு செகண்டு, இவன் வந்து என் ஃப்ரெண்டு தான், அவன் பாரதியோட புருஷன் கிடையாது, அது எங்கே அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து ஒருத்தன் வந்து நடிக்க வந்துட்டானே, எப்படி அப்படி என்னமோ கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னேன்னு ஆண்டாள் சத்தம் போட்டோன்னே நான் என்ன பண்ணுறது, அந்த பேப்பரில் விளம்பரம் க கிடச்சிச்சு அதை வச்சு வர சொல்லியிருந்தேன் அப்படின்னா வந்து மேற்கொண்டு சிக்கலாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க நடிக்க வைக்கிறாங்கன்னா அப்போ வந்து அவங்க பிரச்சனைக்குரியவங்களாச்சே, நம்ம வீட்டுக்கு தேடி வந்துட்டால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் வரமாட்டாங்க, நம்ம வேறு ஊர் சொல்லியிருக்கோம் அதனால் இங்கே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு, அது ஒன்றாவது உருப்படியாக செஞ்சு அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து உள்ளே போ கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ராத்திரி ஆதி தனியாக இருக்கிறப்போ வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க, என் வாழ்க்கையில் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டானே, இல்லை பாரதி நடந்த விஷயத்த நான் சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேளு அப்படின்னோடனே, இவன் உங்கள் குடும்பம் மொத்தமே வந்து மேற்கொண்டு பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வராங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து தயவு செஞ்சு தெரியாத லெவலுக்கு பார்த்துக்கிட்ட வரைக்கும் சரி, இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் வந்து போயிடுங்க. ஆண்டாள் வந்து அழகர் ரெண்டு பேரும் வந்து நல்ல மனசு இருக்குது, அவங்க வந்து நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு அவங்களே வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எனக்காக செய்யக்கூடிய ஒரே உதவி தான், அப்படி இல்லைன்னா நான் ஒரு வேறு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாரதி வந்து ஆதியை பார்த்து மிரட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வீட்டில் வந்து காய்கறி வெட்டிக்கிட்டு சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்க பாரதி கிட்ட வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து டக்குன்னு நவுந்து போய் பேசட்டும், ஆதி அப்பாவை பற்றி தான் பேச போகிறாங்க அப்படிங்கிறப்ப, பாரதி உன் புருஷன் வந்து ரொம்ப நல்லவன் பாரதி, நீ வந்து ஏன் தேவையில்லாமல் வந்து இப்படி அவனை நினச்சி வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, உனக்கு தான் நடந்த எல்லா விஷயமும் தெரியும்ல ஆண்டாள், நீ ஏன் வந்து இப்படி எனக்குன்னு என் தோழி வந்து கடைசி வரைக்கும் இருப்பான்னு நம்பி தானே வந்தேன், நீ என்னடான்னா என்னை வந்து இப்போ இப்படி பேசி அவர் கூட சேர்த்து வைக்கிறத பற்றி பேசுறியே, நான் எனக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு. உனக்கு வந்து உண்மையிலே சொல்லு, உன் புருஷன் வந்து தப்பு பண்ணியிருப்பான்னு தெரியுமா அப்படின்னு. தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு தான் எனக்கும் தோணுது அப்படின்னு. உனக்கே தோணுது இல்லை, அப்படி இருந்தாலும் அவங்க அம்மா வந்து அவங்க மொத்த குடும்பமும் வந்து இப்படி பண்ணியிருக்காங்களே, அவருக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் என்னை நடிக்க வச்சு நம்ப வச்சு ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காருல்ல, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னோடனே, இங்கே பாரு பாரதி, நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது, அவர் வந்து உன்னை புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளோதான் அட்வைஸ் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க எங்கள் அம்மா, நீங்கள் கிளம்பி போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறது தமிழ். பாரு உன் பொண்ணு கூட புரிஞ்சிருக்கு அப்படின்னு, என்ன என்னை வந்து சொல்கிறியா அப்படின்னு, பரவாயில்ல வாயை திறந்து சொல்லு அப்படின்னு. அது எப்பா ரொம்ப நல்லவர், நீ சொன்னாலும் ஏற்றுக்க போகிறது கிடையாது, அதை உன் ஃப்ரெண்டு சொன்னா என்ன நான் சொன்னா என்ன, சரி நடக்கிறதா நடக்கும் அப்படின்னு கோச்சிட்டு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட முடியுது.